Sindhu Bhairavi new promo. எல்லாத்துக்கும் காரணம் ஸ்னேகாவும் உங்களுடைய அப்பாவும் சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. அதனால ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சிவா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை இந்த அளவுக்கு நீ பண்ணிட்டேல்ல, உனக்கு ஒரு சரியான படத்தை நான் கற்றுக் கொடுத்தே ஆகுவேன், நான் யாருன்றதையும் உனக்கு காட்டுவேன்றாங்க. இப்போ அந்த சிந்து கூட சேர்ந்துட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கல, உன்னை விட மாட்டேன் சிவா அப்படின்ட்டு ஜெயிலில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஜெயிலுடைய வாழ்க்கை ஒரு நரக வாழ்க்கை மாதிரி அவங்க அந்த அளவுக்கு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படியாச்சும் அவங்க கிடைச்சிருவான்னு நினச்சேன், ஆனால் இப்போ நான் இப்படி ஒரு பிரச்சனையை மாட்டிக்கிட்டேன், கண்டிப்பாக விட மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் சிவா எனக்கு மட்டும்தான், யாருக்காகவும் என்னுடைய சிவாவை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஜெயிலில் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிலில் அவங்களால இருக்க முடியாது, ஒவ்வொரு நிமிஷமும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவை பார்க்கறதுக்காக சிந்து போறாங்க. என்ன ஸ்னேகா, இது எல்லாமே உனக்கு தேவையா சொல்லு, ஆரம்பத்துல இருந்து சொன்ன, ஆனா நீ கேட்கல, ஆனா இப்ப பாத்தியா இந்த அளவு ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்க, நீ ஆசைப்பட்ட ஒருத்தர் உன்னவே வெறுக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டே சிந்து, வாயை மூடிட்டு போயிடுன்னு ஏதாச்சும் சொல்லிடுவ, என்ன சொல்லிடுவ, உன்னால என்னதான் சொல்ல முடியும்னு கேட்டேங்க பார், உன்னால எதுவும் சொல்ல முடியாது, உன்னால ஒன்றும் பண்ணவும் முடியாதுன்றாங்க. இங்க நான் நினைச்சது மட்டும்தான் நடக்கும்ன்றாங்க. அதனால தேவையில்லாத வேலையை பண்ணாம உன்னோட வேலையை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பார், நீ ஜெயில கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஆனா நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கோன்றாங்க. கேட்ட உடனே ரொம்பவே கோவமா இருக்காங்க ஸ்னேகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.